waqb வாரிய சட்டத்தை தாக்கல் செய்வதை கண்டித்து திருச்சி sdpi கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். waqb வாரிய சட்டத்தை கண்டித்து இந்தியா முழுவதும் பல்வேறு இஸ்லாமிய அமைப்பினர் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருச்சி பாலக்கரை ரவுண்டானா பகுதியில் sdpi கட்சியின் சார்பில் மத்திய அரசு waqb வாரிய சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், பள்ளிவாசல், மதரஸா, கபர்ஸ்தான் ஆகியவை விட்டு தரமாட்டோம் என வலியுறுத்தியும் மாவட்ட தலைவர் தமீமான்சாரி தலைமையில் மாவட்ட பொதுச்செயலாளர் பொறியாளர் முகமது சித்திக், சதாம், மஜீத், பிச்சைகனி, சபியுல்லா, ரியாஸ், பெண்கள் அமைப்பை சேர்ந்த தவுலத்னிஷா மற்றும் மாவட்ட, நகர நிர்வாகிகள் உட்பட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷமிட்டனர்.
ஒன்றிய அரசால் waqb திருத்த சட்டம் பாராளுமன்றத்திலே சட்டமாக்குவதற்காக இன்றைய தினம் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிகளுக்கு மத்தியிலே, பல்வேறு கட்ட எதிர்ப்புக்கு மத்தியிலே இன்றைய தினம் மத்திய அரசு இந்த சட்டத்தை அமல்படுத்த முழு தீவிரம் காட்டி வருகின்றது. இந்த சட்டம் அமல்படுத்தப்படுமேயானால் இஸ்லாமியர்களுடைய waqb சொத்துக்கள் முழுமையாக பறிபோகக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. அதே போல இந்த சட்டத்தை பல்வேறு திருத்தங்களை அனைத்து எதிர்க்கட்சிகளும் கூறியும் அனைத்தையும் ஏற்காமல் கண்மூடித்தனமாக இன்றைய தினம் இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்காக பாராளுமன்றத்திலே விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சட்டம் முழுமை பெறக்கூடாது, இந்த சட்டத்தை waqb சட்டத்தை ஏற்க மாட்டோம். 1995 waqb சட்டமே முழுமையான சட்டம், அந்த சட்டமே இந்த waqb சொத்துக்களுக்கு முழு பாதுகாப்பை வழங்குகிறது என்று ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் ஒற்றை கருத்தில் நிற்கும் போது ஆளுகின்ற பிஜேபி அரசாங்கம் இஸ்லாமியர்களுடைய இந்த waqb சொத்துக்களை சூறையாடுவதற்காகவே, கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்காகவே இந்த சட்டத்தை கொண்டு வர முழு முனைப்பு காட்டுகின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், waqb சொத்துக்களை ஆக்கிரமிக்கப்படக்கூடிய அந்த சொத்துக்களை யார் ஆக்கிரமிக்கிறார்களோ அவர்களுக்கு 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கக்கூடிய waqb சட்டம் 2013 நீக்கிவிட்டு அந்த சட்டத்தை நீக்கி ஆக்கிரமிப்பாளர்களுக்கு சாதகமான ஒரு போக்கை உருவாக்குவதற்காக இந்த சட்டம் இயற்றப்படுகின்றது. இன்னும் பல்வேறு waqb சொத்துக்களை கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்காகவே, அதானி அம்பானிகளுக்கு தாரை வார்ப்பதற்காகவே இந்த waqb சட்டம் நிறைவேற்ற இருக்கின்றது. இந்த waqb சட்டத்தை sdpi கட்சி கடுமையாக கண்டிக்கிறது. நாடு முழுவதும் sdpi கட்சியின் சார்பாக இந்த waqb சட்டத்துக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக பொதுக்கூட்டங்கள், மாநாடு, தெருமுனை பிரச்சாரங்கள் உள்ளிட்ட கடும் போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். இந்த waqb சட்டத்தினுடைய நகலை முன்வடிவை முதல் முதலில் கிழித்து எறிந்து போராட்டத்தை sdpi கட்சி நடத்தியது. மேலும் தேவை ஏற்பட்டால் சிஏஏ போராட்டத்திற்கு எப்படி நாடு முழுவதும் இஸ்லாமியர்களை ஒருங்கிணைத்து அந்த சட்டத்தை பின்வாங்குவதற்கு முயற்சி செய்து அந்த சட்டம் இன்று வரை நிறைவேற்றப்படாமல் இருப்பதற்கு அந்த ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தினோமோ அதே போன்று வக்பு சட்டத்தையும் நிறைவேற்ற விடாமல் தடுப்பதற்கு அனைத்து வகையான போராட்டங்களையும் sdpi கட்சி இந்த இந்தியாவில் தலைமையேற்று நடத்தும் என்பதை கூறிக்கொள்கின்றோம்.
பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளை வரவேற்கிறாங்க அவங்க சொல்றாங்களே.
இல்ல, அதாவது பல்வேறு இஸ்லாமியர்கள் வரவேற்கிறதா அவங்க சொல்றது எல்லாமே அவங்களுக்கு ஆதரவானவங்க தான். இஸ்லாமியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இருக்கு. அதுல ஏதோ ஒன்று ரெண்டு வேலூர் இப்ராஹிம் போன்றவர்கள் அவங்க வச்சுக்கிட்டு அவங்க வரவேற்கிறாங்க. அதெல்லாம் வந்து அது ஒரு போலியான இஸ்லாமியர்கள்.
இந்த சட்டம் வந்தால் பெண்களுக்கான உரிமைகள் கிடைக்கும் சொல்லிட்டு மத்திய அரசு பெண்கள்லாம் வந்து மோடிக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு.
அதுதான் அது சொல்றதுதான். அது வந்து எல்லாமே வந்து அவர்களாக செட் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். இந்த நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து 100% பாஜகவிற்கு எதிரானவர்கள். பாஜகவினுடைய அரசும் அவர்களுடைய முதலாளியா இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கும் எதிரானவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்றது ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்காக. யாரும் அப்பெல்லாம் ஆதரவு தெரிவிக்கல. sdpi கட்சி திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் தமிம் அன்சாரி.